Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் வந்து ஒரு ஆக்டர்ஸ்க்கு ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன ஆக்டர்ஸ், எந்தெந்த கதாநாயகி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் வந்து ஒரு கதாநாயகி கூட ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் நடிகை பார்த்தீங்கன்னா சுபலட்சுமி தாங்க. சுபலட்சுமி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில், அதாவது நம்ம தளபதியினுடைய இருபத்தி மூணாவது வயசில் லவ் டுடே அப்படிங்கிற படத்தில் சுபலட்சுமி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் கணேஷ் அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இதற்கு மியூசிக் வந்து சிவா தான் மியூசிக் பண்ணியிருக்காப்ல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் நிலவே வா அப்படிங்கிற படத்தில் சுபலட்சுமி கூட ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம தளபதி விஜய். இந்த படத்தை ஏ வெங்கடேஷ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. சிலுவை அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புல. ரெண்டாவது கதாநாயகி யாருன்னு பார்த்துலாமா? ரெண்டாவது கதாநாயகி நம்ம கௌசல்யா தாங்க. கௌசல்யா கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்ன படங்கள் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் நேருக்கு நேர் படம் தான் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு டைரக்டர் வசந்த் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் பிரியமுடன் அப்படிங்கிற படத்தில் கௌசல்யா கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்திருக்காப்புல நம்ம தளபதி விஜய். இந்த படத்தை வந்து விக்டர் செல்வா அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வசந்த் அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. மூணாவது கதாநாயகி யாருன்னு பார்த்துலாமா? மூணாவது கதாநாயகி நம்ம சாலினி தாங்க. சாலினி கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சொல்லிடுறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் காதலுக்கு மரியாதை படத்தில் தாங்க சாலினி கூட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்திருக்காங்க நம்ம தளபதி விஜய். இந்த படத்தை வந்து ஃபாய்ஷல் அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் ஜீவா ஜீவானந்தம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் சாலினி கூட என்ன படம் சேர்ந்துருக்காங்க, இணைஞ்சு நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் கண்ணுக்குள் நிலவு தாங்க. இந்த படத்தில் ரெண்டாவது முறையாக நம்ம தளபதி விஜய் வந்து சாலினி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தையும் ஃபைசல் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இந்த படத்துக்கும் இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்கிறாப்புல. நாலாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிகா தாங்க. ஜோதிகா வந்து ரெண்டு படங்கள் இணைஞ்சு நடிச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய் கூட. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் குசி படம் தாங்க. இந்த படத்தை எஸ் ஏ சூர்யா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படம் என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? நானே சொல்லிடுறேங்க. ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் திருமலை தாங்க. இந்த திருமலை படத்துலையும் ஜோதிகா தான் நம்ம தளபதி விஜய் கூட சோடி ஜோடி சேர்ந்திருக்காப்புல.
இந்த படத்துக்கு ரமணா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் திருமலை அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புல. அஞ்சாவது கதாநாயகி யாருன்னு பார்க்கணுமா? அஞ்சாவது கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனிலியா தாங்க. ஜெனிலியா நம்ம தளபதி விஜய் கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் சச்சின் படம் தாங்க. இந்த படத்தில் ஜான் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சச்சின் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் நம்ம ஜெனிலியா கூட என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் வேலாயுதம் படம் தாங்க. இந்த படத்தில் ரெண்டாவது முறையாக ஜெனிலியா கூட நம்ம தளபதி விஜய் வந்து ஜோடி சேர்ந்திருக்காப்புல. இந்த படத்தை மோகன்ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வேலு வேலாயுதம் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அடுத்து ஆறாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி சுரேஷ் தாங்க. கீர்த்தி சுரேஷ் ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் பைரவா அப்படிங்கிற படத்தில் ஜோடி சேர்ந்திருக்காப்புல நம்ம தளபதி விஜய் கூட கீர்த்தி சுரேஷ். இந்த படத்தை வந்து பரதன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பைரவா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காப்புல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி சுரேஷ் விஜய் கூட ஜோடி சேர்ந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் sarkar படம் தாங்க. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் ரெண்டாவது முறையாக நம்ம தளபதி கூட ஜோடி சேர்ந்திருக்காப்புல. இந்த இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சுந்தர் ராமசாமி அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல. நம்ம தளபதி ஆறு கதாநாயகி கூட ரெண்டு ரெண்டு படங்கள் ஜோடி சேர்ந்திருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த ஜோடி பெஸ்ட் பேராக நம்ம தளபதிக்கு ரியல் ஹீரோயினாக இருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.